கடைசியில நீங்களும் இப்படியா? பிரியா பவானி சங்கரை கவர்ச்சியான ஆடையில் பார்த்த ரசிகர்கள் ஷாக். தமிழ் சீரியல்கள் பல நடிகர் நடிகைகளுக்கு சினிமாவில் நுழைய ஒரு பாலமாக அமைந்துள்ளது. அதுவும் குறிப்பாக சின்னத்திரை நடிகைகள் பிரபலமான சீரியல்களில் நடித்துவிட்டால் அவர்களுக்கு Cinema வாய்ப்புகள் தேடி வருகின்றது. அந்த வகையில் விஜய் டிவியில் சீரியல் நடிகையாக இருந்து பின்னர் சினிமாவில் கதாநாயகியாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை பிரியா பவானி சங்கர். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக இருந்த இவர் பின்னர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை என்ற தொடரில் கிடைத்த பிரபலத்தின் மூலம் பட வாய்ப்பும் தேடி வந்தது. பின்னர் வைபவ் நடித்த மேயாதமான் என்ற படத்தின் மூலம் நடித்து தமிழ் ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகை பிரியா பவானி சங்கர். சமீபத்தில் கார்த்தி நடித்த கடைக்குட்டி சிங்கம் படத்திலும் இவரது நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டு வந்தது. தற்பொழுது எஸ்.ஜே. சூர்யா நடிக்கும் புதிய படத்திலும் கதாநாயகியாக கமிட் ஆகியுள்ளார். படங்களில் இதுவரை கவர்ச்சியாக நடிக்காத நடிகை பிரியா பவானி சங்கர் சமீபத்தில் தனது Twitter பக்கத்தில் புகைப்படம் ஒன்றை பதிவிட்டிருந்தார். அந்த புகைப்படத்தில் மிகவும் குட்டையான ஆடையில் பிரியா பவானி சங்கரை பார்த்த ரசிகர்கள், நீங்கள் தான் கொஞ்சம் ஒழுங்காக இருந்தீர்கள், தற்பொழுது நீங்களும் கவர்ச்சி உடைக்கு மாறிவிட்டீர்களே என்று புலம்பி வருகின்றனர். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.